Sri Mahaperiyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஒரு நல்ல நாள் விநாயகர் சதுர்த்தி. நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், தடங்கல்கள் இது எல்லாமே விலகணும். வெற்றி மேலே வெற்றி மட்டுமே நமக்கு நல் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச இலக்கை அடையணும், சகல விதமான சம்பத்துக்களும் சேரணும் அப்படின்னா நம்ம விநாயகர் பெருமானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணியே ஆகணும். அவருடைய அருட்கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய குல தெய்வமே நமக்கு துணையாக நின்று வழி நடத்துவாங்க. அந்த அளவுக்கு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபடக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு புதுசாக விநாயகர் சிலை இல்லைன்னா ஃபோட்டோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்குவீங்க. அப்படி முடியாத பட்சத்தில் மஞ்சள் பிள்ளையாராவது கண்டிப்பாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணியே ஆகணும். அவருக்கு பிடித்தமான நைவேத்தியங்கள் எல்லாமே படைச்சு நம்ம இந்த ஒரு நாளில் நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை கைமேலே கொடுக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அந்த வகையில் அவருக்கு சாற்றக்கூடிய மலர்கள் அப்படின்றது சில விஷயங்கள் இருக்குங்க. இதில் ரொம்ப ரொம்ப சூட்சமமான ஒரு பூ இருக்குங்க. இதை இந்த நாளில் கண்டிப்பாக இவருக்கு சாற்றியே ஆகணும். எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கக்கூடியது. உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு மாலையை நீங்கள் கட்டி விநாயகருக்கு போடுங்க. விநாயகர் பெருமானுக்கு மிக மிக பிடித்தமான பூவும் கூட இது. இது என்ன பூ அப்படின்னு கேட்டிங்கன்னா எருக்கம்பூ. இந்த எருக்கம்பூ இந்த நாளில் தாராளமாக கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இந்த கணக்கில் இந்த பூக்களை மாலை மாதிரி கட்டுங்க. இதை உங்கள் வீட்டில் இருக்க விநாயகர் சிலைக்கு சாற்றினாலும் சரி, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கொண்டு போய் இந்த மாலையை கொடுத்து சாற்ற சொன்னாலும் சரி, அதிகபட்ச பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு மாலையை இந்த நாளில் தவறாமல் கட்டி போடுங்க. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.